உங்க குரலை போன்ல ரெக்கார்டு செஞ்சிருக்கீங்களா? விஷயங்கள் தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள்.
Wise men say.
நாம் நேரடியாக பேசும்போது குரல் இயற்கையாக இனிமையாக கேட்கும். ஆனால் அதே குரல் மொபைல் சாதனங்களில் பதிவு செய்யப்பட்டு மீண்டும் கேட்டால் அது வேறுபட்டதாகவும் அதிக அழுத்தம் கொண்டதாகவும் இருக்கும். இது பலரையும் குழப்பமடைய செய்யக்கூடிய விஷயம். இதற்கான காரணங்கள் தொழில்நுட்ப ரீதியாக பல உள்ளன. மொபைல் சாதனங்களில் உள்ள மைக்ரோபோன்களின் செயல்பாடு, ஒலி சீரமைப்பு முறை, பின்னணி சத்தங்களை குறைக்கும் தொழில்நுட்பம் மற்றும் மொபைல் ஸ்பீக்கர்களின் தன்மை ஆகியவை முக்கிய பங்காற்றுகின்றன. இந்த மாற்றம் ஏன் ஏற்படுகிறது, இயற்கையான குரலை எப்படி சரியாக பதிவு செய்யலாம் என்பதை விரிவாக பார்க்கலாம். மொபைல் மைக்ரோபோன் குறைப்பு. மொபைல் சாதனங்களில் உள்ள மைக்ரோபோன்கள் முழு அளவிலான குரல் அதிர்வுகளை பதிவு செய்ய முடியாது. இதனால் இயல்பு குரல் ஒலி அளவில் மாறுபாடு ஏற்படுகிறது. மொபைல் சாதனங்கள் ஆட்டோமேட்டிக் முறையில் குரலின் சீரமைப்பை மாற்றும். இதன் காரணமாக இயல்பு குரலில் இருக்கும் மென்மை குறைந்து அதிக அழுத்தம் கொண்டதாக மாறும். பின்னணி சத்தம் குறைய மொபைல் சாதனங்கள் குரலை வடிகட்டும். இதனால் சில முக்கியமான இயல்பு அதிர்வுகள் மறைந்து குரலில் மாற்றம் ஏற்படும். மொபைல் ஸ்பீக்கர் மற்றும் ஹெட்போன் வேறுபாடு. நேரடியாக பேசும்போது காற்றழுத்த மாற்றங்களுடன் குரல் காதில் முழுமையாக உணரப்படும். ஆனால் மொபைல் சாதனங்களில் கம்ப்ரெஷன், நோய்ஸ் ரிடக்ஷன் ஆகியவை குரலை மாற்றுவதால் இயல்பாக இல்லாமல் ஒரு மாதிரியான குரலாக கேட்கும். அதனால் இயற்கையான குரலை முழுமையாக பெற சிறப்பு மைக்ரோபோன்கள் அல்லது உயர்தர ஒலிப்பதிவு செயலிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். மொபைல் சாதனங்களில் குரல் பதிவு செய்யும் போது இயல்பு குரலில் மாற்றம் ஏற்படுவது தொழில்நுட்ப ரீதியாக சகஜமானது. மைக்ரோபோன்களின் செயல்முறை, ஒலி சீரமைப்பு, பின்னணி சத்தம் குறைக்கும் தொழில்நுட்பம் மற்றும் ஸ்பீக்கர் வெளியீடு ஆகியவை குரலின் தன்மை மாற்றுவதற்கான முக்கிய காரணங்களாக அமைகிறது. இயற்கையான குரலை பதிவு செய்ய சிறப்பு மைக்ரோபோன்கள், உயர்தர ஒலிப்பதிவு செயலிகள் மற்றும் குறைந்த வடிகட்டல் கொண்ட ஆடியோ அமைப்புகளை பயன்படுத்துவது சிறந்த தீர்வாகும். உண்மையான குரலின் மென்மையை முழுமையாக உணர நேரடியாக கேட்பதற்கும் மேம்பட்ட சாதனங்களை பயன்படுத்துவதற்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
Why does your voice sound different in sound recordings?
Wise men say.
You must have noticed this yourself. How can I sound so smexy in real life and so derpy on the sound recording? Well, the answer is pretty simple. When you hear others talk, you're hearing the sound transmitted mostly through the air. But when you hear yourself talk, it's a little bit of air conduction, but you hear yourself through the bones in your head, particularly your skull, which enhances lower frequencies, making you sound richer and deeper. But when you record yourself and play it back, you're hearing yourself only through air conduction. And fortunately or unfortunately, that's how you sound to others, because I always used to wonder,
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.